சிந்திப்போம், செயல்படுவோம். மாதுளை விலை எவ்வளோங்க? அந்த பெண் கேட்டார். ஒரு மாதுளை பத்து ரூபாமா என்றார் அக்கிழவர். சரி, ஐந்து மாதுளை நாற்பத்தைந்து ரூபாய்க்கு கொடுப்பீங்களா என்று கேட்டார். சரிம்மா, நீ கேட்ட விலைக்கே வாங்கிக்கோ. காலையிலிருந்து நீதான் போனி செய்யற, கடவுள் உன்னை நல்லா வைக்கட்டும் என்றார் அம்மாதுளை கடைக்கார கிழவர். தான் கேட்ட விலைக்கே கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்துடன் அப்பெண் மாதுளை வாங்கி கொண்டார். பிறகு தன் அழகான காரில் தன் தோழியை அழைத்துக் கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றார். அவர்கள் இருவரும் ஹோட்டலில் அமர்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பியதை வாங்கி சாப்பிட்டார்கள். சாப்பிட்டது குறைவு, மீதம் விட்டது அதிகம். பில் தொகை ஆயிரத்தி இருநூறு. அவள் ஆயிரத்தி முன்னூறை ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லறையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். ஹோட்டல் உரிமையாளருக்கு இது மிகச் சாதாரணமான விஷயம். ஆனால் மாதுளை விற்ற கிழவருக்கு வலி மிகுந்த விஷயம். நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும் போது நம் பலத்தை காட்டுகின்றோம். பணக்காரர்களிடம், தேவைகளே இல்லாதவர்களிடம் நாம் நம் தாராள குணத்தை காட்டுகின்றோம். தயவு செய்து ஏழைகளிடம் பேரம் பேசாதீர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.